Dear viewer, please subscribe to my channel and press the bell icon to get notifications of my new videos. Also like, share, and comment on my videos.
பழமொழி 400. கீழ்மக்கள் இயல்பு, குடியைக் கண்டதும் மகிழ்வர்.
மாணாப் பகைவரை மாறு ஒறுக்கல்லாதார் பேணாது உரைக்கும் உரை கேட்டு உவந்தது போல், ஊன் ஆர்ந்து உதவுவது ஒன்று இல் எனினும், கள்ளினைக் காணாக் களிக்கும் களி.
பொருள். தம்முடன் ஒத்த தகுதியற்ற பகைவரை தாமே எதிர்த்து அழிக்க முடியாதவராயிருக்கலாம். அத்தகையவரும், அவர்களோடு பகை கொண்ட பிறர் சொல்லும் இகழ்ச்சியான சொற்களைக் கேட்டு மகிழ்ச்சி அடைவார்கள். அது போலவே, கள் தனக்கு உணவாகாது என்பதை அறிந்தும், கள்ளினைக் கண்டவுடனேயே குடிகாரனின் உள்ளம் களிப்படையும்.
பழமொழி. கள்ளினைக் காணாக் களிக்கும் களி.
கருத்து. குடிகாரன், கள் தனக்கு உணவாகாது என்பது அறிந்தும், கள்ளைக் கண்டதும் தன் அறியாமை காரணமாக அதை உண்டு மகிழ்வான்.
Meaning in brief, a drunkard knows that toddy is not food for him, and when he sees it, he enjoys it, because of his ignorance.